பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் அருளாசையுடனும் கழகத்தை இராணுவம் போல கட்டி காத்து தமிழக மக்களுக்கு 24 மணி நேரமும் தன் மூளையை அர்ப்பணித்து அவர்களுக்கு நலத்திட்டத்தை வழங்குவதே தன் வாழ்க்கையின் குறிக்கோளாக வைத்து தவ வாழ்க்கை வாழ்ந்த தங்க தாரகை இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் அருளாசையுடனும் கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால தமிழகத்தின் சிறந்த முதலமைச்சர், 2.5 கோடி தொண்டர்களின் உயிர் மூச்சு, எங்கள் இதயக்கனி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி 183வது வட்டம் பாலவாக்கத்தில் இன்று இந்த தெருமுனை கூட்டம் நடைபெறும் காரணம் என்னவென்றால், 2.5 ஆண்டு காலத்தில் ஊழல், கொலை, கொள்ளை, பொதுமக்களுக்கு நடக்கும் இன்னல்கள், துயரங்கள், தொல்லைகள் அதை அனைத்தும் தெரு தெருவாக தமிழகம் முழுவதும் எடுத்து சொல்லி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வந்து 2021 நடந்த மாபெரும் துரோகம் இந்த தமிழக மக்களுக்கு மீண்டும் 2024 சரி 2026 சரி நடக்கக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சோல்ஜர்ஸ், அண்ணன் EPS அவர்கள் வளர்க்கும் சோல்ஜர்ஸ் தெரு தெருவாக சென்று மேடையில் பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லும் வாய்ப்பு தான் இது. எனக்கு இந்த கூட்டத்தில் பேச வாய்ப்பளித்த வட்டக்கழக செயலாளர் அண்ணன் திரு நாகராஜ் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று முன்னாள் மாமன்ற உறுப்பினர், பகுதி கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு TC Karuna அவர்களுக்கும் மற்றும் இந்நாள் எக்ஸ்எம்எல்ஏ, வருங்கால எம்எல்ஏ, இந்த மாவட்டத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் திரு KP Kandan அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தராரு. என்ன விடியல் கொடுத்தாரு? யாராவது கொஞ்சம் சொல்லுங்க. கொடுத்தவங்க சொல்றவங்க யாராவது இருந்தா தயவு செய்து மேடைக்கு வாங்க. அவர் என்ன விடியல் கொடுத்தன்னு தைரியமா சொல்றவங்க இதே மேடை அதிமுக மேடையில சொல்லலாம். நான் தம்பி வெயிட் பண்றேன். யாருமே வரலையா? வண்டி தான் வருது. அவரே வரமாட்டார் மேடைக்கு கூப்பிட்டா. அவங்க ஆளுங்க எப்படி வருவாங்க? அவரே மேடையில் பேசுறதுக்கு பயப்படுறாரு. ஏன்னா அவங்க அமைச்சர் அவர் தான் தூங்க விடுறது இல்லையாமே. அவங்க கட்சி மேடையிலே அவர் பேசுறதுக்கு அச்சப்படுறாரு. இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை இந்த தமிழகத்துக்கு கொண்டு வந்துட்டு நம்ம படுற அவதி இருக்குது பாருங்க. எனக்கு பின்னால் சிறப்பாக பேச நிறைய பேர் காத்து கொண்டு இருக்கிறார்கள். பகுதி கழக செயலாளர், வட்டக்கழக செயலாளர், இந்த மாவட்டத்தின் ஆற்றல் மிகு செயலாளர். அதனால் சிறு நேரத்தில் என்னால் எவ்வளோ உணர்வுபூர்வமான தகவல் உங்களுக்கு தர முடியுமோ அதை நான் கொடுத்து செல்கிறேன். தயவு செய்து தம்பி வந்தான், ஏதோ மேடை போட்டான், ஸ்டேஜ் போட்டான், லைட்டு போட்டான், மைக்கில் பேசினான்னு யோசிச்சிடாதீங்க. மனசாட்சியோடு இன்னைக்கு உறங்கறதுக்கு முன்னாடி நான் சொன்னதை 5 நிமிஷம் யோசிச்சு பாருங்க. தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுத்த தாரகை யாரு? என் தங்க தாரகை புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா. முதியோர் பென்ஷன் கொடுத்தது யாரு? விதவைக்கு பென்ஷன் கொடுத்தது யாரு? என் தங்க தாரகை இது புரட்சி தலைவி அம்மா. லேப்டாப் கொடுத்தது, சைக்கிள் கொடுத்தது, மிக்சி கொடுத்தது, கிரைண்டர் கொடுத்தது, ஃபேனு கொடுத்தது, அதெல்லாம் விடுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுத்தது யாரு? என் புரட்சி தலைவி தங்க தாரகை மாண்புமிகு அம்மா தான். இருண்டு போன இந்த தமிழகத்தை மீட்க தான் இரட்டை இலை சின்னத்தில் நாடாளுமன்றத்தில் 40 சோல்ஜர்ஸை அண்ணன் எடப்பாடியார் நிப்பாட்ட போறார். யங் சோல்ஜர்ஸ் அழகா இருப்பாங்க, வயசுல வயசா இருந்தாலும் அழகா இருப்பாங்க. ஏன்னா அழகு ஏன் இருக்கும்னா மனசார நல்லது நினைச்சா உடம்புல அழகு இருக்கும். அது எங்ககிட்ட எப்பயுமே இருக்கும். நாங்களாம் அழகா தான் இருப்போம். மேடை போட்டு வாக்களிச்ச பொதுமக்களுக்கே வந்து, ஏய் நீ வயசில தானே குத்தா உங்களுக்கு பஸ்ஸு, நீ என்ன வயசு ஏசி ஓசி ஏசி, அதான் நீ பேசின பேச்சுக்கு இன்னைக்கு கோர்ட்ல அடிக்கிறாங்க உனக்கு ஓசி, 3 ஆண்டு சிறை தண்டனை, பெயிலுக்கு ஓடி நிற்கிறாரு ஓசி. அதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு அமைச்சர் ஆல்ரெடி உள்ள உக்காந்துக்கிறாரு. அவர் இன்னும் அமைச்சரா எப்படி இருக்கிறாருன்னு எனக்கு தெரியலீங்க. எந்த ஒரு மாநிலத்திலேயாவது இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட ஒரு நிகழ்வு நடக்குமா?
ஒரு அமைச்சர் ஒரு மாசத்துக்கு மேல காணோம், ஜெயிலில் இருக்கிறாரு. ஆனா அவர் இன்னும் அமைச்சர் பதவியில தான் இருக்கிறாரு. அவருக்கு உங்க வீட்டு வரி பணத்தை சம்பளமா இன்னும் இந்த தமிழக அரசு கொடுக்குது. அதுக்கு காரணம் யாரு? இன்றைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். இதே போன்ற விஷயங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடக்க முடியுமா? ஒரு அமைச்சர் தப்பு செஞ்சா வாஷிங் மிஷின்ல ரின் பவுடரை போட்டு அம்மா வாஷ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அமைச்சர் பதவி இல்லை, அவங்க வீட்டு நாய் கூட அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு தெரியாது, அதுக்கு சோறு கூட இருக்காது. அந்த மாதிரி கடுமையான ஒரு கட்டுக்கோப்பான ஒரு ஆட்சியை நடத்தியவர் தான் புரட்சி தலைவி அம்மா. அதன் பின்பற்றி அவர்களின் மறைவுக்கு பின் இந்த கட்சி போயிடும், இந்த கட்சி உடைஞ்சிடும், இந்த கட்சி வேலைக்காகாது, இவங்களால 6 மாசம் கூட ஆட்சி நடத்த முடியாது. 4.5 ஆண்டு காலங்கள் உலகத்தையே உலுக்கிய கொரோனாவையே உலுக்கியவர் தான் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். இந்தியாவிலேயே எவ்வளோ மாநிலங்கள் வந்து மிரண்டு போச்சு அந்த கோவிடை பார்த்து. அந்த கோவிட் அண்ணனை பார்த்து மிரண்டு போச்சு. யாரா இவர் இப்படி செயல்பட்டு எல்லாத்தையும் கண்ட்ரோலில் கொண்டு வராங்க? அதுக்கு காரணம் உண்மையான மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த். எங்க ஹெல்த் மினிஸ்டர் அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள். உண்மையிலே எங்க அண்ணன் கிட்ட இருந்த மினிஸ்டருங்களாம் உண்மையான மினிஸ்டருங்க, மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய மந்திரிகள், மக்களோட நலன், மக்களோட தேவை அறிந்து உணர்வுபூர்வமாக சட்டசபைக்கு செல்ற மந்திரிங்க. கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் கேள்வி எழுப்புனா, உன் ஓட்டை எடுத்து போய் நீ பூட்டி வச்சுக்கோ. யாரு இன்னைக்கு நீங்க அமைச்சர் ஆயிட்டன்ற அந்த திமிரில் உங்களுக்கு ஓட்டு போட்ட ஒரு அம்மாவை உன் ஓட்டை எடுத்துன்னு போய் நீ பூட்டி வச்சுக்கோ, எனக்கு ஒன்றும் வேணான்ற. ஏன் இன்னைக்கு நீ அமைச்சர்? சரி, இதே 2024 தேர்தல் வரும்ல, நீங்க வாக்கு சேகரிப்ப போவீங்கல்ல அமைச்சரா, நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்சு விடுறேன், அந்த வார்த்தையை சொல்லி நீங்க வாக்கு சேகரிங்க. உன் ஓட்டு எனக்கு வேணாம், நீ பூட்டி வச்சுக்கோன்னு சொல்லி நீங்க யாராவது திராவிட முன்னேற்ற கழகத்துல உங்களுக்கு திராணி இருந்ததுன்னா நீங்க வாக்கு சேகரிங்க. இல்ல நீங்க சொன்னீங்கல்ல, உங்களுக்கு தானே ஓசி பஸ் கொடுத்தோம், அதை சொல்லி நீங்க வாக்கு சேகரிங்க. அன்னைக்கு பொண்ணுவாங்க பாரு கூத்து, இந்த ஆடுறாராமா ஆடுன்ட்டு தெரு தெருவில் வச்சு குரங்கு விட்டுருவாங்க பாத்தீங்களா, அப்படி அடிப்பாங்க பல்ட்டி திராவிட முன்னேற்ற கழகத்துல. காலில் உழுவாங்க, புடவையில உழுவாங்க, கையில உழுவாங்க, உங்க ரோட்ல உழுவாங்க, உங்க வீட்டு வாசல்லே உழுந்து கிடப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கள நீங்க பார்க்கவே முடியாது. இந்த ஏரியாலே பார்க்க முடியாது, இந்த ஏரியால இல்லை தொகுதியிலே பார்க்க முடியாது, தொகுதியில் தமிழகத்திலே பார்க்க முடியாது. மிக்ஜாம் புயலுங்க, முதலமைச்சர் வந்து வரிந்து கட்டி கொண்டு முதல் அமைச்சர், அதுக்கு பேர் என்ன?
இந்த தமிழ்நாட்டோட முதல் அமைச்சர் நீங்க தான். இப்போ யார் வரணும்? நீங்க தான் வரணும். ஆனால் பேர்ல தானே உங்களுக்கு அது இருக்குது, உணர்வுல இல்லையே. எங்களுக்கு எங்க முதலமைச்சர் எங்க அண்ணன் எடப்பாடியார் தான் வந்தார். கல்லுக்குட்டை பகுதிக்கு பாதிக்கப்பட்ட கல்லுக்குட்டை பகுதி 184 வேஷ்டியை மடித்து கட்டி கொண்டு வந்தவர் தான் எங்கள் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். நீ அப்புறமா ஒரு ஜீப் கார்ல வர, அப்படியே காலே தண்ணிலேயே படாம ஒரு இடத்துல போய் பாவங்க அவரு அப்படி போனார், அப்படியே ஊன்ட்டார், பின்னாடி வந்து செக்யூரிட்டி கை வைக்கிறாரு. இல்லைன்னா அவள் தான் அந்த அளவுக்கு இருக்கிறார் முதலமைச்சர். கார் சீட்டு எது கார் எதுன்னே தெரியாம உட்கார்றாரு அவரு. அவர் என்ன பண்ண முடியும், பாவம் அவர் அவ்வளவுதான். சாவி கொடுத்தா நவுருவாரு, சாவி யாரோ கொடுக்காம விட்டுருப்பாங்க அன்னைக்கு. அதனால அவருக்கு எங்க சீட்டு இருக்குது கார் இருக்குதுன்னே தெரியல. 5 நிமிடம் கூட இந்த OMRஇல் செலவு செய்ய முடியாத ஒரு முதலமைச்சர் என்ன அவருக்கு தெரியும்? இங்க 2015 2015ன்னு சொன்னீங்க. சரி, நான் வரேன் இன்னைக்கு உங்களுக்கு சேலஞ்ச். ரொம்ப பேசிட்டீங்க சும்மா சும்மா 2015 ஃப்ளட்டை பத்தி. 2015 ஃப்ளட்டில் சாப்பாடுங்க ஹெலிகாப்டர்ல வந்து கொடுத்தோம். நீ எந்த இடத்துல ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து சாப்பாடு கொடுத்த? அம்மா உணவகத்துல இலவசமா 24 மணி நேரமும் சாப்பாடு கொடுத்தோம். தெரு தெருவா வீடு வீடா போட்டு வச்சு சாப்பாடு கொடுத்தோம். நீங்க எங்க சாப்பாடு கொடுத்தீங்க? ஏஹெச்ஓக்கு ஏஆர்ஓக்கெல்லாம் ஃபோன் பண்ணா யாருமே ஆளையே காணும். எல்லாம் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. கேட்டா சார் டவர் இல்லை, நெட்வொர்க் இல்லை. அதுக்கே காரணம் இந்த முதலமைச்சராக கூட இருப்பாருன்னு எனக்கு டவுட். நான் படித்தவன்ல, செல்போன்லாம் ஆன்ல இருந்தது, டவர்லாம் இருந்ததுன்னா ஆள் ஆளுக்கு நீங்கள் லைவ் போடுவீங்க. என்ன பண்ணுவீங்க? சும்மா இருப்பீங்களா? எல்லாருக்கும் தான் ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, த்ரெட்ஸ் இருக்குது. ஸ்டாலின் தான் வந்தார், விடியல் தான் தந்தாரு. அதான் அந்த அம்மா பாடிச்சு, ஒரு அம்மா பாடிச்சு சூப்பரா. ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாரு, விட்டு வச்சுக்கிறாரு பாருங்க, விட்டு வச்சார் இந்த OMR சாலையை. இங்கேருந்து என் பெருமைக்கு சொல்லுங்க, டிரைவர் கூட இல்லை, நான் என் சொந்த காரை ஓட்டி கொண்டு செல்றேன். தரமணியில் என் வீட்டுல பாத்ரூம் தண்ணி இருந்ததுங்க, பொய் கிடையாது. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்ல முடியும், எந்த அமைச்சரால சொல்ல முடியும்? என் லைவ் எடுத்து பாருங்க, டிசம்பர் மாசத்துல என் வீட்டுல என் பூசை அறையில தண்ணி என் மாவட்ட செயலாளர் சோம் ஜக்கெட் ஊத்தி நிற்கிறாரு, வீட்டுல இருக்கிற தண்ணி எடுத்து வெளியே. அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்றாரு, நீ மாமன்ற உறுப்பினர், நீ வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, நீ போய் உங்க வாடை பாருன்ட்டு. நீங்க என்னடான்னா மழைலாம் கிளியர் ஆகி உங்க சூரியன் வெளில வந்ததுக்கு அப்புறம், சூரியன் வந்துச்சு போலாமா, இப்ப ஜனங்க அடிக்க மாட்டாங்க போல இருக்குது தலைவரே, இப்போ போனாதான் உத விழாது, இப்போ போகலாம் தலைவரே, கரெக்டாக இருக்கும் தலைவரே, ஜனங்கள்லாம் கொஞ்சம் மறந்துட்டு இருப்பாங்க. இருறா மூஞ்சிலாம் ஒரு மாதிரி இருக்குது, ஃபர்ஸ்ட் வேற எவனையா ஃபர்ஸ்ட் உள்ள அமுச்சு டெஸ்ட் பண்ணு, அடி வாங்கினானா நம்ம போவானா, அடிக்கலைன்னா போவோம். ஃபர்ஸ்ட் வட்ட செயலாளர் அமிச்சாங்க. வட்ட செயலாளருக்கு உந்தது பாருங்க அடி, ஐயோ துண்டா காணா துணியா காணான்னு ஓடனான். தலைவர் தலைவர் அந்த பக்கம்லாம் வானா, நம்ம இப்போ போவோம், அப்புறமா போகலாம். அப்புறம் பகுதி செயலாளர் அமிச்சாங்க. ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு மத்தியில் மத்தியில கொடுத்த துட்டை இவங்க ஏதோ இவங்க திருவாரூர்ல இருந்து எடுத்துன்னு வந்த மாதிரி அப்படியே தாராள பிரபுங்க 6000 கொடுத்துட்டோம் 6000 கொடுத்துட்டோன்னு போஸ்டர் அடிச்சு ஓட்டினாங்க. நீ கொடுத்த 6000த்துல பாதி பேருக்கே ஒன்றும் போய் சரியா சேரல. அதுக்கு அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்றதுக்கு அவங்க நடையோ நடையா நடக்கிறதுக்கு அதை விட்டு எங்க வேலையை பார்த்தாலும் எங்களுக்கு நாங்களே சம்பாரிச்சு எங்க பணத்தை நாங்களே எங்களை மீட்டு எடுத்துப்போம், நாங்களே அந்த மிச்சாம் புயல்ல இருந்து வெளியே வந்துடும்னு ஜனங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாமன்ற உறுப்பினரை என் ஆபீஸ்ல வந்து அந்த ஃபார்முக்கு எத்தனை கேள்வி எத்தனை இது, அதுல அவர் படம் நம்ம நாங்க ஆட்சியில் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிற ஸ்டிக்கர் ஒட்டி நீங்க என்ன பூமரை எடுத்து ஒட்டிக்கினீங்க, பிக் பாபுல எடுத்து ஒட்டிக்கினீங்க, யார் படத்தை ஒட்டினுக்கிறீங்க? எழுதாத பேனாக்கு மரினால 80 கோடி 46,000 ரூபாய் நான் ஒதுக்கின தீர்மானத்துல, நான் வெறும் 46,000 நான் ஒரு தீர்மானம் ஒதுக்கினேன், ஒதுக்கி 2.5 வருஷம் அது மாமன்ற உறுப்பினரா நிதி இல்லையா? எழுதாத பேனாக்கு 80 கோடி, கார் ரேஸ் ஓட்டுறதுக்கு ஒரு 100 கோடி. என்ன யார் விட்டு பணம்? நீங்க 8 மணி நேரம் 10 மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உங்க வரி பணத்தை எடுத்துன்னு போய் இவங்க கேம்பிளிங் சூதாடுவதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப தமிழகத்தில் நடக்குது சூது, ஆட்சி கிடையாது, இதுக்கு பேரு சூது. அவங்களுக்கு சூதாடணும்னு ஆசை, அது எங்க விளையாடுறது? It is restricted, banned, தடை செய்யப்பட்டுச்சு. சரி, அப்ப என்ன பண்ணலாம் டேடி, நம்ம வந்து எப்படியாவது போய் சொல்லி ஆட்சியை கையில எடுத்துடலாம் டேடி, உன் பாக்கெட்ல வந்து நான் வந்து சீக்ரெட் இருக்குதுன்னு நீங்க சொல்ல போறேன். டேய் மகனே, இந்த மாதிரி சொல்லிட்டு என்னை அடி வாங்கி வைக்காதடா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது டேடி, நீ கவலைப்படாத, நாங்கிறேன்ல, என்னை நம்பு. அவரை நம்பினதுக்கு இன்னைக்கு யார் முதலமைச்சர்னே தெரியல. டேய் நீ அன்னைக்கு சொல்லும் போது எனக்கு புரியலடா, நான் தான்டா நிஜ முதலமைச்சர், நீ என்னமோ முதலமைச்சர் மாதிரி கார்ல வந்து போயின்னு சுத்தி நிற்கிற கட்சிக்காரனுங்களே என்ன மறந்துட்டானுங்கடா, உன்னதான்டா போஸ்டர் பெருசு பெருசா அடிச்சு ஓட்டுனுக்குறானுங்க, என்னடா மகனே, டேய் தகப்பா கம்னுறா. ஒரு படத்துல பார்த்துருப்பீங்க, கவுண்டமணி செந்தில், டேய் தகப்பா இதெல்லாம் உனக்கே நியாயமாகுதாடா, தெரு தெருவா சித்தி வச்சுக்கிறியடா, உன்னை நைட்ல தேட வேண்டியதாகுதுடா, டார்ச் போட்டு எங்க வேறனே தெரியலடா, தமிழக மக்கள் டார்ச் போட்டுன்னு தேடினுங்கிறாங்க, இந்த ஊருக்கு முதலமைச்சர்னு ஒருத்தர் இருந்தாரு, எங்க அவரை காணோம், நாங்கெல்லாம் சிக்கல்ல இருக்கும்போது காணமே அவரை, விட்டு விட்டு ஓடிடுறாரு, ஒய்ஃபை கூட்டின்னு போயிடுறாரு. எங்க எடப்பாடி என்ன எங்கேயும் போனது கிடையாதுங்க. அமைச்சருங்களை கூட்டின்னு போனதுக்கு அத்தனை கேள்வி, நிதி திரட்டுறதுக்கு ஏன் இந்த அமைச்சர் போனார், அந்த நீங்க மருமகன் பேரன் பேத்தி பொண்ணு புள்ள குடும்பத்தோட போறீங்க, என்ன நிதி எடுத்துன்னு வர போறீங்க? இது வரைக்கும் என்ன நிதி எடுத்துன்னு வந்தீங்க? கேடு கெட்ட ஆட்சி நடந்து கொண்டிருப்பது இந்த தமிழகத்தில். இதில் பெருமை பீத்தி கொண்டு போஸ்டர் ஒட்டி கொண்டு இருப்பவர்கள் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.
தேர்தல் வாக்குறுதி 521 வாக்குறுதிக்கு மேல கொடுத்தாங்கங்க. ஞாபகம் இருக்கா உங்க யாருக்காவது? நீங்களாம் மறந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா நீங்களாம் வந்து பாவம் கஷ்டப்பட்டு வேலை செய்யற ஜனங்க, 3 வேளை சாப்பிடுவீங்க, தூக்கம், மறுநாள் திருப்பி எழுந்துச்சு வேலைக்கு போகணும், டைமுக்கு வேலை செய்வீங்க, டைமுக்கு போவீங்க, மிஷின் மாதிரி ஆயிடுச்சு வாழ்க்கை. திருப்பி எலெக்ஷன் டைம்ல எந்த பாவி எந்த பொய்யை சொன்னானே தெரியாம, இந்த பாவியா அது வேற பாவியானே தெரியாம ஓட்டை போட்டுடுறீங்க. சூரியன்னு கேட்டு வந்தாலே அவனுக்கு பாவிங்க தான். தம்பி நான் உங்களுக்கு ஈஸியா சொல்லி கொடுத்துறேன், சூரியனுக்கு வாக்களிங்கன்னு இப்படி கையை தூக்கின்னு வந்தாலே பாவிங்க தான், கவலையப்படாதீங்க, ஈஸி. சொத்து வரி உயர்ந்துச்சா? பால் விலை உயர்ந்துச்சா? டீசல் விலை உயர்ந்துச்சா? மின் கட்டண விலை உயர்ந்துச்சா? வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி நாளைக்கு என்ன ஆகும்னு நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. இதெல்லாம் காத்து, இதெல்லாம் ஆக்சிஜன், இதெல்லாம் நீங்க சுவாசிக்கிறீங்க, இதுக்கு நீங்க திமுகவுக்கு வரி கட்டணும்னு வட்ட செயலாளர் வருவார். டேய் என்னடா பாவி, டேய் இது காத்துரா, இது இயற்கை. அதெல்லாம் கிடையாது, அதுக்கு எங்க முதலமைச்சர் தான் காரணம். இயற்கையை உருவாக்குனவரு எங்க தலைவர் தான், எங்க தளபதி தான். நாங்க வந்து விஞ்ஞான பூர்வமா வந்து திருடுறதுல நாங்க எக்ஸ்பர்ட். நாங்க நாசாக்கே டப்பு கொடுப்போம். மூணை தொட்டது யாருன்னா தளபதி தான். கிரிக்கெட் வேர்ல்டு கப் ஜெயிச்சது யார்? தளபதி. எதுக்கு எதை பேசணும்னு தெரியாம பேசின்னு இருப்பான். அதனால பொதுமக்கள் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு 2024 வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இரட்டை இலை சின்னத்தில் 40 தொகுதிகளிலும், இங்கே நான் பேசுறது ஏன் இந்த தொகுதிக்கு மட்டும் சேர்த்து பேசாம 40 தொகுதிக்கும் பேசுறேன்னா, ஊடகம்னு ஒண்ணு இருக்கு, சோசியல் மீடியா. இந்த சோசியல் மீடியால இன்னைக்கு தமிழகம் முழுவதும் எல்லாரும் பார்த்துன்னு இருப்பாங்க. அதனால தயவு செய்து கரூர், ஈரோடு, ராமநாதபுரம், காஞ்சிபுரம் எங்க இருந்தாலும் அதிமுகவில் அண்ணன் எடப்பாடியார் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் புரட்சி தலைவர் கண்டெடுத்த சின்னம், புரட்சி தலைவி கட்டி காத்த சின்னம், புரட்சி தமிழர் வழிநடத்தும் சின்னம் இரட்டை இலைக்கு வாக்களித்து தயவு செய்து உங்களின் பொற்பாதத்தை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அமைச்சிட்டு அதிமுக ஆட்சி கொண்டு வாங்க. உங்களுக்கு ஒரு உண்மையான விடிவு காலம் கிடைக்கும். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாமம் வாழ்க. இந்த மேடையில் எனக்கு இன்னும் நிறைய பேசணும்னு ஆசை. நீங்களாம் சிரிக்க சிரிக்க எனக்கு பேசணும்னு ஆசையா இருக்கு. பட் என் ஆசை வந்து மற்றவங்களோட பேசுகிற வாய்ப்பை கம்மி பண்ணிடும். எனக்கு இதே இடத்துல இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு இன்னும் நான் நிறைய பேசுகிறேன் உங்களுக்காக. வாய்ப்பளித்த வட்ட செயலாளர் அண்ணன் திரு ஆர் நாகராஜ் அவர்களுக்கும், என் பாசத்துக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் திரு TC Karuna அவர்களுக்கும், வாழ்நாளில் உன்னை தகப்பனாக எனக்கு ஒரு நாளும் பிடித்ததில்லை. தலைவனாக என் உயிர் இருக்கும் வரை என் உயிர் மூச்சை உனக்கு அர்ப்பணிக்கும் முதல் வேலைக்காரனாகவும் விசுவாசியாகவும் இருப்பேன் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கூட கடமைப்பட்டிருக்கிறேன் எனது அன்பு மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும். கடைசியாக இந்த கழகத்திற்காக தன்னை அர்ப்பணித்து குடும்பம் எதையும் கருத்தில் கொள்ளாம நினைவில் கொள்ளாம அம்மா எப்படி இருந்தாங்களோ 24 மணி நேரம் அதே மாதிரி. ஏன் இதை நான் சொல்றேன்னா, அண்ணன் எவ்வளோ டிராவல் பண்றாருன்னு நான் பார்த்துருக்குறேன். வருவாருங்க காலையில ஏர்போர்ட்ல சேலத்துலேருந்து வருவார். நாங்கள் போவோம், அவர் வழி கொண்டு வர அண்ணா வணக்கம் சொல்லி திருப்பி போவாருங்க 3 மணிக்கு. 70 வயசில் ஒரு மனிதன் சேலம் வருவார், போவார், டெல்லி போவார், திருப்பி வருவார், திருப்பி போவார். ஒரு எதிர்கட்சி தலைவர் தான் இன்னைக்கு. அவர் ஓய்வு எடுத்துக்கலாம். பட் தமிழக மக்களுக்காகவும் இந்த கட்சிக்காகவும் அவர் ஓடுற ஓட்டத்தை பார்க்கும்போது என் கண்ணே கலங்குது. தயவு செய்து சொல்றேன், அவரை மாதிரி ஒரு தலைவரை இழந்துடாதீங்க. இந்த தமிழக மக்களுக்காக உண்மையா உணர்வுபூர்வமாக ஒரு விவசாயி பெற்ற மகன் இந்த தமிழகத்திற்கு முதலமைச்சராக வந்தால் மட்டுமே தான் விடிவு கிடைக்கும். இந்த விடியலில்லா ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு எங்கள் அண்ணனை மீண்டும் முதலமைச்சராக ஆக்கி நாளைய இந்தியாவின் பிரதம மந்திரியை யார் என்று கணிக்கக்கூடிய திறமை கொண்ட வல்லமை கொண்ட எங்கள் புரட்சி தமிழரை முதலமைச்சராக்குங்க. அவர் நிப்பாட்டுற வேட்பாளர்களை எம்பி ஆக்கி டெல்லிக்கு அனுப்பிச்சு உங்களோட உரிமையை மீட்டெடுக்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி, பொதுமக்களுக்கு நன்றி சொல்லி, இந்த நேரத்தில் சீரியல் எல்லாம் விட்டுட்டு வந்து உக்காந்துன்னு இருக்கிற அக்காங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தற்போது.